வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021 லாஸ்ட்டுங்க. 2022இல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஃபுல் இன்சூரன்ஸ் இப்போ தான் போட்டிருக்காங்க. புக்கு வந்து லைவில் இருக்குங்க. இந்த வண்டி 2500 மணி நேரம் மட்டும்தான் ஒரிஜினலாக ஓடி இருக்குங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸு இந்த வண்டி இவ்வளோ தான் ஓடுனால பக்காவான கண்டிஷனில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற ஜேசிபி சார்ந்த வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணி சர்வீஸ் பண்ணி வச்சிருக்கனால இன்ஜின் கிரவுண்டு குட் கண்டிஷனில் இருக்குங்க. டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்கன்னா பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பிள் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் லைட் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் லைட் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, முன்னாடி பூமுனுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பூமுனுடைய பின்னு புஸ்ஸு, பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்திங்கன்னா அண்டர் கேரேஜ், பாடி கேபின் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி காரட்டை இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திரமான சூழ்நிலை வந்துருங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.